யாரா நீங்க? அட பாவிங்களா, என்னடா நடக்குது இங்க? டேய் டேய் டேய், யாரா நீ? டேய் டேய் டேய், நீங்க விடுடா. டேய் டேய், யாரா நீ? டேய்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன் ஏன்டா ஏன்?
என்னடா இப்படி கிளம்பிட்டீங்க? அப்படி போயல அம்மா யாத்தி எவ்வளவு பெருசு.
எவ்வளோ சோறு, எவ்வளோ சோறு, எல்லாம் எல்லாம் அன்னைக்கு தான், எல்லாம் அன்னைக்கு தான்.
டேய், என்ன எல்லாருமே சூனா பணம் ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு?
மெயினா இந்த ஸ்டெப் தான் பாத்தியா?
தம்பி தம்பி, நீ ரொம்ப நல்லா ஆடின தம்பி. உன் ஆட்டத்தை பார்க்கும்போது எனக்கு எனக்கு என்னென்னமோ ஞாபகத்துக்கு வருது.
ஆஹா, நம்ம நடுத்துண்டெல்லாம் அங்க போய்கிட்டு இருக்கே.
தூக்கிட்டு ஓடிடுவானோ?
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
சுருதி,
எவ்வளவு நேரமா சார் நின்று வேடிக்கை பாக்குறீங்க?
பள்ளத்துல விழுந்ததுல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
எஸ். எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் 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 ரெண்டு ரூபா
ரெண்டு ரூபா கொடுத்தா போயிருவியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னைய தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
பண்ணாங்க.
Okay boss.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.
லைட்டா அடிங்க.
இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
எப்படி என் ராஜதந்திரம்? இனி எதிர்கால சந்ததிகள் இந்த ஓவியத்தை கண்டாலே கழிந்து விடுவார்கள்.
வர்றேன் வர்றேன். அமைதி அமைதி அமைதி.
போன ஊர்வலம் மாதிரி எடுத்துட்டு வரானுங்க.
வேண்டாம், கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போய். யார் சார் வரே? இவரு தெரியல. டேய் இவரு தெரியல. தெரியலையே.
புரியலையா? Super star Rajini.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஆக்சுவலா நானும் ரஜினி ஒரே கருவுல பிறந்திருக்க வேண்டியவங்க. ஆனா கொஞ்சம் மிஸ் ஆகி ஒரே தெருவுல பிறந்துட்டோம்.
இந்த Dress போட்டு தானே சிட்டிய பூரா ஏமாத்துறீங்க. அந்த மாதிரி அண்ணன் கிராமத்தை கொஞ்சம் ஏமாத்துறதுக்கு அனுமதிக்க கூடாதா?
வாயிலிருந்து வர்ற வாட்டர் ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணு.
என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனாவது.
பாருங்க, மாப்பிள்ளை இல்லாம மாப்பிள்ளை இல்லாம சோறு சாப்பிட்டுட்டு இருக்கா.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் பரோட்டா எடுத்துருவாயா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அவ்வளவுதான்.
The next day.
என்னங்க பாத்ரூம்ல இருந்து சேப்பு சேப்பா வந்துகிட்டு இருக்கு?
தங்கச்சி குளிக்குது மாப்பிள, சாயம் வெளுக்குது.
தங்கச்சி குளிக்குது, சாயம் வெளுக்குதா?
ஒரு மாசம் எல்லா பியூட்டி பார்லரும் மூடிப்பாரு. ஒரிஜினல் பீஸ் எல்லாம் ஓட்ட ஓட்ஸ்லாம் தெரியும், எல்லாம் மேக்கப்.
யாரா ராஸ்கல்? கோணப்பலுக்கு பிறந்த கொங்காப்பல நடிச்ச அமர்ந்த விளையாட்டு. சரி சரி. பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. டேய், நான் ஒண்ணுமே செய்யாம படுத்திருக்கேன்டா, இது உனக்கு அடுக்குமாடா? போடா.
ஏழுமலை
எருமை ஏழு கழுத வயசாகி போச்சு, இந்த நடு ரோட்ல டயரை ஒட்டிக்கிட்டு வெக்கமா இல்ல?
இதுல என்னங்க வெக்கம்? எனக்கு பிடிச்ச விளையாட விளையாடி இருக்கேன்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா? போடா.